பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினால் அடியேன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்து எந்தெந்த பட்டணங்களில் கிராமங்களில் ஊழியங்களை நிறைவேற்றினார் என்று பார்த்து கொண்டு வருகிற அந்த கால ஆராதனையில் இப்போ இயேசு கிறிஸ்து எருசலேமில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து நம்ம வாசித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நல்ல சமாரியனுடைய உவமையை குறித்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 25லிருந்து 37 வரைக்கும் கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
அப்பொழுது நியாயசாஸ்திரி ஒருவன்
நியாயசாஸ்திரி ஒருவன் எழுந்திருந்து, கவனிக்கலாம், நியாயசாஸ்திரி ஒருவன் எழுந்திருந்து அவரை சோதிக்கும்படி என்று சொல்லி பார்க்கிறோம்.
எழுந்திருந்து அவரை சோதிக்கும்படி.
இதற்கு முன்பதாக ஒரு 3 காரியங்களை உங்களோடு சொல்லும்படி அடியேன் விரும்புகிறேன். இந்த சமாரியன் யார்? 2 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பேன்னா, வாசிக்க வேணாம், நான் சொல்லிக்கின்னு போயிடுறேன். 2 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள்னா, அசிரியாவின் ராஜாவாக இருக்கிற, அதாவது அசிரியாவின் 3வது ராஜாவாக இருக்கிற சல்மனசர் நாட்களிலே வடக்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்க அவர்களுக்கு பகுதி கட்டி கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 5லேருந்து 6 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள்னா, வடக்கே இருக்கிற இஸ்ரவேலை அசிரிய தேசத்தை நம்ம கைப்பற்றி கொண்டு, அதாவது சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போன பிற்பாடு, அதாவது அசிரியாவுக்கு போனதான இந்த இஸ்ரவேல் ஜனங்க அசிரியரோடு கூட கலப்பு திருமணம் செய்தாங்க. கலப்பு திருமணம் செய்து சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு இவங்க வந்து எங்கே குடியேற்றினார்கள் என்று சொன்னால், சமாரியாவில் வந்து குடியேற்றினாங்க. தேவ பிள்ளைகளே, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 24, 1 சாமுவேல் 17:24 எல்லாரும் கவனிங்க, கவனிக்கலாம். எப்படி ஒரு கிராமங்களிலே, அதாவது எஸ்சி சமுதாயத்துக்கென்று காலனின்னு சொல்லி தனியாக ஒதுக்கப்படுகிறதோ, அதே போல் இந்த சமாரியன், அதாவது அசிரிய தேசத்தாரோடு கலப்பு திருமணம் செய்த இவர்களுக்கு சமாரியாவில் தனி இடத்தை நம்ம ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து சுத்தமான யூதரிடத்தில் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாதபடி இவங்களை என்ன பண்ண ஒதுக்கி வச்சிட்டாங்க. ஒரு சுத்தமான யூதனும் கூட இந்த சமாரியா வழியாக என்ன பண்ண போக மாட்டான்.
யோவான் சுவிசேஷ புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் தான் இயேசு கிறிஸ்து அந்த சமாரிய பெண்ணிடத்தில் பேசின பிற்பாடு தான் யூதர்கள் அந்த வழியாக நம்மனை போக ஆரம்பித்தாங்க. சமாரியர்கள்னால் யார்? கலப்பு திருமணம் செய்தவங்க. அது மாத்திரம் இல்லை, இவர்களை யூதர்கள் நாய் என்று நம்மனை சொல்லுவாங்க. சரி, லூக்கா சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் ரெண்டாவது காரியத்தை பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும்படி நியாயசாஸ்திரி ஒருவன் எழுந்து, அதாவது நித்திய ஜீவனில் பிரவேசிக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவனை கேள்வி கேட்குறான். தேவ பிள்ளைகளே, நியாயசாஸ்திரின்னா யார்? நியாயசாஸ்திரின்னா அதாவது நியாயப்பிரமாணத்தை விளக்கி போதிக்கிறவன் தான் நியாயசாஸ்திரி. சரித்திரம் சொல்லுகிறது இவங்க யாருன்னா லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. பாருங்கள், வேத பாருங்க, எந்த கோத்திரத்தினாலும் சேர்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் இந்த நியாயப்பிரமாணத்தை விலக்கி கொடுக்கிற இந்த நியாயசாஸ்திரி என்ன கோத்திரம் என்று சரித்திர குறிப்பு கொடுக்க போனால் லேவி கோத்திரம் என்று நம்ம கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. சரி, இவர் கேட்குறாரு, நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்ட உடனே அதற்கு இயேசு சொல்கிறாரு, நீ நியாயப்பிரமாணம் என்னப்பா சொல்லுகிறது அப்படின்னு சொன்ன உடனே 27ஆம் வசனத்தில் நியாயப்பிரமாணத்தை குறித்து நியாயசாஸ்திரி சொல்கிறார் பாருங்க.
அவன் பிரதி உத்தரமாக,
அவன் பிரதியுத்தரமாக,
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில்
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும்
உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது என்றான்.
அன்பு கூர்ந்து எழுதியிருக்கிறது என்று சொன்ன உடனே 28ஆம் வசனத்தில் சொல்ல, நியாயப்பிரமாணத்தை விளக்கி போதிக்கிற இந்த நியாயசாஸ்திரி சரியாக சொல்கிறார். முழுவதுமாக உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, அதாவது தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறணும் என்று சொல்லி நியாயப்பிரமாணத்தை சரியாக சொன்ன மாத்திரத்தில் 28ஆம் வசனத்தில் சொல்கிறாரு ஆண்டவர், நீ நிதானமாய் சரியாக சொன்னாய், நீ பிழைப்பாய் என்று சொல்கிறார். பிழைப்பான்னு சொன்னால் நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிப்பாய் என்று நியாயசாஸ்திரி பார்த்து கர்த்தர் சொல்கிறார். அத்துடனே நியாயசாஸ்திரி விட்டு விடாமல் கவனிக்கலாம், தன்னை நீதிமானாக காண்பிக்கும்படி பிறன்னா யார் என்று 29ஆம் வசனத்தில் நம்ம கேட்கிறார். சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம சபையில் பிரசங்கம் பண்ணியிருப்போம்னா நமக்கே வசனத்தை சொல்லிக்கின்னு கீழே உட்காந்து இருப்பாங்க, தனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிக்குவாங்க. தேவ பிள்ளைகள் அது போல தான் யார் இருக்கிறார்னா இங்கே நியாயசாஸ்திரி என்ன பண்ணுறாருன்னா தன்னை நீதிமான் என்று காண்பிக்கும்படி ஆண்டவரே பிறர்னா யார் என்று கேட்ட உடனே தான் கர்த்தர் இந்த நல்ல சமாரியனுடைய ஓமையை குறித்து நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்கிறேன். கள்ளன்.
அதாவது கள்ளனை வந்து பிசாசுக்கு ஒப்பிடப்பட்டு இருக்கிறது. அதாவது தேவ பிள்ளைகளை, கள்ளன் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது கள்ளரை பிடிக்கிறது போல என்ன பண்ணீங்க, பிடிக்க வந்தீர்களா என்று சொல்லி கெத்செமனே தோட்டத்திலையும் கேட்கிறார். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் இருக்கும்போது கள்ளர்கள் சூழ்ந்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த கள்ளர்கள் என்பது பிசாசுக்கு அடையாளம். சரி, இருக்கட்டும். கள்ளர் பாருங்க, கள்ளன் இவனுடைய கொள்கை என்னன்னா பிறருடையது என்னுடையது என்பாங்க. அதாவது உனக்கு என்ன இருக்கிறதோ உன்னுடையது உன்னது, அதாவது எனக்குரியது என்று சொல்லுவாங்க. இவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது, இவங்களுடைய வீடு வாசல் இருக்காது, இவங்க சொத்து இருக்காது, இவங்க பணம் இருக்காது, இவங்க பொருள் இருக்காது. ஆனால் அதை கொள்ளடிக்க முடிய ஆசைப்படுறான் பாருங்க. அதுதான் உன்னுடையது என்னுடையது, உனக்கு இருப்பது எனக்குரியது என்ற கொள்கை உடையவன் தான் யாருன்னா இந்த கள்ளன். ஆசாரியன் பார்த்தீங்கன்னா என்னுடையது என்னுடையதே என்பார்கள். அப்படின்னா எனக்குரியது எனக்குரியது மட்டுமே என்று சுயநலமாக வாழக்கூடியவன் யாருன்னு சொன்னால் இந்த ஆசாரியன். சமாரியன், என்னிடத்துல என்ன இருக்கிறதோ அது உன்னுடையது என்று சொல்லுகிறவன் யாருன்னா சமாரியன். இவருடைய சமாரியனுடைய கொள்கை என்னன்னா, இது கிறிஸ்தவத்தை சார்ந்த கொள்கையாக இருக்குது பாருங்கள். என்னிடத்துல என்ன இருக்கிறதோ அது உன்னுடையது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல, ஒரு 10 ரூபா இருந்தோன்னா ஒரு 2 ரூபா பிறருக்கு நம்ம உதவி செய்தால் தாங்க ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்ய முடியும். இதான் வேதம் சொல்ல, ஏசப்பா அதை சொல்கிறார். அழிஞ்சு போகிற உலக பொருட்களினால் என்ன பண்ண, நண்பர்களை சம்பாதித்து கொள் என்று நம்ம சொல்கிறார். 30ஆம் வசனம் வாசிக்கலாமா? 30ஆம் வசனம் வாசிக்கலாமா?
இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகையில்,
பிரதியுத்தரமாக ஒரு மனுஷன் பாருங்க, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோக்கு புறப்பட்டு போகிறார். இவர் கள்ளர் கையில் அகப்பட்ட உடனே குற்று உயிரும் கொலை உயிருமாக அவர் அடித்து துன்பப்படுத்தி கீழே தள்ளி போட்டு அவரிடத்துல இருக்கிற பொண்ணையும் வெள்ளி எதையும் கொண்டு போகலை. அவருடைய வஸ்திரங்களை என்ன பண்ணாங்களாம், உரிந்து கொண்டு போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்நாட்களிலே பொன் வெள்ளியை காட்டிலும் வஸ்திரம் வந்து விலையேற பெற்றதாக இருந்தது. ஆகவே தான் அந்த கள்ளர் கைகளை அகப்பட்டதானே இந்த மனுஷனை அடித்து காயப்படுத்தி அந்த மனுஷனிடத்தில் இருக்கிற பொண்ணையும் பொருளை எடுக்காம வஸ்திரங்களை மட்டும் என்ன பண்ணான், உரிந்து கொண்டு போனான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அல்லேலூயா. இப்போ குற்று உயிரும் கொலை உயிருமாக இருக்கிறார். உயிர் ஊசல் அடிக்கினுக்குது. இப்போ 31ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
அப்பொழுது தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த வழியே வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான்.
அப்பொழுது தற்செயலாய் அந்த வழியை வந்து கவனிக்கலாம். இப்போ கீழே படுத்திருக்கிற அந்த குற்றுயிரும் கொலவுயிருமாய் இருக்கிற அந்த மனுஷனை தற்செயலாக அந்த இடத்துல ஆசாரியன் வருகிறான். வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான் என்று சொல்லப்படுகிறது. தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆசாரியனுடைய காரியம் என்னன்னா, ஆசாரியன் நியாயப்பிரமாணத்தின் சடங்கை நிறைவேற்றுவதே முக்கியம் என்று நம்பி இந்த மனுஷனுக்கு உதவி செய்யாமல் அந்த மனுஷனை தொடுவேனானா நான் தீட்டாயிடுவேன், தேவ சமூகத்தில் போய் நான் நிற்க முடியாது என்பதற்காகவே என்ன பண்ணேன்னா, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற சடங்குக்காகவே அந்த மனுஷனுக்கு குற்றுயிரும் கொலவுயிருமாக இருக்கிற அந்த மனுஷனுக்கு உதவி செய்யாமல் பக்கமாய் விலகி போனான் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். 32ஆம் வசனத்தில் பாருங்க.
அந்தபடியே ஒரு லேவியனும் அந்த இடத்துக்கு வந்து,
அந்தபடியே சரி கவனிக்கலாம், லேவியனும் அந்த இடத்துக்கு வந்தான். லேவி கோத்திரத்தில் இருந்தால் யார் வருவாங்க? ஆசாரியர்கள் வருவாங்க. இப்போ இந்த லேவியன் யார் என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, லேவியனும் அந்த இடத்துக்கு வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அதாவது 25 வயதாக இருக்கிற லேவி கோத்திரத்தில் இருக்கிற ஆண்கள் 25 இருக்கிற வயது ஆன பிற்பாடு அவங்க வேதபாட வகுப்பில் போய் சேர்ந்து எந்த விதமான பாவங்களுக்கு எந்த விதமான பலிகளை என்ன விதமான பாவங்களுக்கு எந்த விதமான பலிகளை செலுத்தணும் என்று சொல்லி, அதாவது வேதப்பாட வகுப்பில் இருந்து நியாயப்பிரமாணத்தையும் பலிகளையும் கற்றுக்கொள்வாங்க. எத்தனை வருஷம்னா 5 வருஷம் கற்றுக்கொண்டு பிற்பாடு 30வது வயதில் ஆசாரிய பட்டத்தை பெற்று தேவாலயத்தில் வந்து என்ன பணி செய்வாங்க. ஆகவே தான் இயேசு கிறிஸ்துவும் 30வது வயதில் ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவியானவரால் வண்ணாந்தரம் கொண்டு போகப்பட்டு அதுக்கு பிற்பாடு தான் ஊழியத்தை என்ன பண்ணுறாரு, செய்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. சரி, இங்கே கவனிக்கலாம். அப்போ ஆசாரிய பணிக்காக புறப்பட்டு போகிற இவரும் கூட அதை கற்றுக்கொள்ளும்படியாக, ஆசாரிய பணியை கற்றுக்கொள்ளும்படியாக புறப்பட்டு போகிற அந்த லேவியனும் கூட தான் அதாவது சடங்கு தான் முக்கியம் என்று சொல்லி பக்கமாக விலகி போயிட்டார். 33ஆம் வசனத்தில் சமாரியன் அந்த வழியாக வராரு பாருங்க.
பின்பு சமாரியன் ஒருவன் பிரயாணமாய் வருகையில் அவனை கண்டு மனதுருகி.
வருகையில் பாருங்க, அவனை கண்டு மனதுருகி. ஏன் இந்த நல்ல சமாரியன், அதாவது சமாரியனை போயிட்டு நல்ல சமாரியன் ஓமைன்னு சொல்கிறாங்க, இவரை ஏன் கிறிஸ்துக்கு நிழலாட்டமாக இருக்கிறது என்று சொன்னால், தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் சாயல் குணமும் இந்த சமாரியனுக்குள்ளே காணப்பட்டது. அவர்களை கண்டு என்ன பண்ணாராம், அவனை கண்டு மனதுருகினார். மனதுருகினார்னு சொல்லப்பட்டது. திரளான ஜனங்களை கண்டு கர்த்தர் என்ன பண்ணாராம், மனதுருகினார். மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இருக்கிறார்களே என்று சொல்லி கர்த்தர் மனதுருகினார்.
என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ இது யாருக்கு நிழலாட்டமாக இருக்குது? கிறிஸ்துவுக்கு நிழலாட்டமாக இருக்கிறது பார்க்கிறோம். இப்போ சமாரி அந்த வழியாக வராரு. குற்றூரும் கொலவருமாக இருக்கிற அவனை கண்டு மனதுருகி
கிட்ட வந்து அவனுடைய காயங்களில்
ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக விலகி போயிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன வந்தாராம்? கிட்ட வந்து அருகாமை வந்து
எண்ணெயும்
காயங்களில் எண்ணெயும்
திராட்சை ரசமும் வார்த்து
திராட்சை ரசமும் வார்த்து
காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி
சரி கவனிக்கலாம். நல்ல சமாரியன் மனதுருகி, அதாவது அருகாமை வந்து அவர் காயங்களை கட்டி உள்ளுக்கு என்ன பண்ணுறாரு? திராட்சை ரசம் கொடுத்து வெளியில் ஒலிவ எண்ணெய் என்ன பண்ண பூசுகிறார். திராட்சை ரசம் உள்ளுக்கு மருந்தும் கொடுக்குறாரு, வெளியே காயமும் என்ன பண்ண கட்டுறார். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கிறிஸ்துவங்க மருந்து எடுத்தால் மறுரூபமாக்க மாட்டாங்கன்றாங்க. அது அவங்களுடைய காரியம், அதுக்கு நம்ம போக வேணாம். சரி, கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கலாம். உள்ளுக்கும் மருந்து கொடுக்குறாரு, வெளியும் காயங்களை ஆற்றும்படியாக என்ன பண்ணுறாரு? ஒலிவ எண்ணெய் பூசி அவருக்கு என்ன பண்ண காயங்களை கட்டி தன்னுடைய சுய வாகனத்து மேலே ஏற்றி கொண்டு போயிட்டு சத்திரக்காரனிடத்தில் அவரை ஒப்புவித்து, நான் திரும்பி 2 காசு அவரிடத்துல கொடுத்துட்டு நான் திரும்பி வருகிறேன், போய் நான் திரும்பி வரும்போது மேற்கொண்டு இவருக்கு நீ செலவு பண்ணுவாய், நான் செலவாகுமானா நான் திரும்ப தருகிறேன் என்று நான் அவனை சொல்லிட்டு போயிட்டார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை ஒரு சிலர் சொல்கிறாங்க, 2 காசு என்பது புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்றாங்க. அப்போ மீதமாக வந்து நான் தரேன்னாரு, அது நான் தள்ளுபடி ஆகுமா? இல்லை. பாருங்க, காசு 2 காசு அந்த சத்திரக்காரனிடத்தில் கொடுத்துட்டு போகிறார். எப்பா நீ பார்த்துக்க, இவனுக்கு உண்டான செலவை நான் என்ன பண்ணுறேன், திரும்ப வந்து தருகிறேன் என்று சொல்லிட்டு நான் போகிறார். அப்படி வாசிங்கம்மா, 34லேருந்து வாசிங்க.
கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சை ரசமும்.
சரி, 36லேருந்து வாசிங்க, 36லேருந்து வாசிங்க.
இப்படி இருக்க கள்ளர் கையில் அகப்பட்டவனுக்கு இந்த 3 பேரில் எவன் பிறனாயிருந்தான்?
இப்படி இருக்க அகப்பட்டவனுக்கு சரி கவனிக்கலாம். நியாயப்பிரமாணம் என்ன சொல்லப்போனா, உன்னிடத்துல அன்பு கூறுவது போல பிறனிடத்துல என்ன பண்ணு, அன்பு கூறுன்னு என்று சொல்லப்படுகிறதுன்னு சொல்லி கர்த்தர் இந்த ஓமையை சொல்லிட்டு, இதில் பிறன் யாரு? ஆசாரியனா, கவனிங்க, ஆசாரியனா, லேவியனா, சமாரியனா என்று கேட்ட உடனே
அதற்கு அவன் அவனுக்கு இரக்கம் செய்தவனே என்றான்.
அதற்கு அவன் பாருங்க, யாரு அந்த குற்றூரும் கொலவருமாய் காணப்பட்ட அவனுக்கு இரக்கம் செய்தவனே அவன்தான் பிறன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பிறனிடத்தில் அன்பு கூறுவன் யாரு? இந்த சமாரியன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, ஆண்டுடைய பிள்ளைங்க அதாவது கிறிஸ்துவின் சாயலை தரித்தவர்களாக இருக்கணும். பிறருக்கு தலைவலியாக உனக்கு வந்தது போல் உணரணும். அப்போ தான் உன் ஜெபத்தில் ஒரு பாரம் இருக்கும், ஒரு கண்ணீர் இருக்கும். ஆண்டவரே விடுதலையாக்கப்படணும் என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே என்ன பண்ணால் காணப்படும். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, அவனை கண்டு என்ன பண்ணாராம்? மனதுருகினாருங்க, மனதுருகினாருங்க. தேவ பிள்ளைகளே, ஆஞ்சி போகிற ஆத்து மக்களுக்காக மனதுருகணும். அக்கம் பக்கத்தில் கஷ்டப்படுகிற மக்களுக்காக மனதுருகணும். அவங்களுக்காக செபிக்கணும். இதெல்லாம் கிறிஸ்துவின் சாயலை என்ன பண்ணால் இருக்கிறத பார்க்கிறோம். ஆகவே தான் பாருங்க, யூதர்களால் நாயாக மதிக்கப்படுகிற இந்த சமாரியனை யாருக்கு அதை ஒப்பிட்டு பேசுகிறாங்க? கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு பேசுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.